Tamil சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். நாம் ஒவ்வொருவர் வாழ்விலும் மறக்க முடியாத மனிதர்களில் நிச்சயம் அவர்களது மனம் கவர்ந்த ஆசிரியர்களும் இருப்பார்கள். பள்ளியில் குழந்தைகளுக்கு இன்னொரு தாயாக இருந்து அவர்களுக்கு நல்லது கெட்டது என்பது யாது என்பதை சொல்லிக் கொடுத்து அவர்களை வாழ்க்கையின் உயர்ந்த உயரத்திற்கு ஏற்றிவிடக்கூடிய ஆசிரிய பணி உன்னதமான ஒரு பணியாகும். அதனால்தான் மாதா பிதா குரு தெய்வம் என பெற்றோர்களுக்கு அடுத்த இடத்தில் ஆசிரியர்களை வைத்து நாம் கொண்டாடுகிறோம். பள்ளியில் கண்டிப்பாக இருக்கக்கூடிய ஆசிரியர் ஒருவர் இடமாற்றம் செய்யப்பட்டால் மாணவர்கள் மிகவும் மகிழ்ச்சியுடன் ஐயா இனி ஜாலிதான் என்று உற்சாகமாக கொண்டாடுவார்கள். ஆனால் ஒரு ஆசிரியர் ஒரு பள்ளியிலிருந்து இடமாற்றம் செய்யப்பட்டதால் நாங்களும் அவர் செல்லும் பள்ளிக்கே செல்கிறோம் என்று அந்த ஆசிரியர் சென்ற இரண்டு நாட்களிலேயே நூற்று முப்பத்தி மூணு மாணவர்கள் அந்த பள்ளியிலிருந்து டிசி பெற்றுக்கொண்டு புறப்பட்ட நிகழ்வானது ஆசிரியர் என்றால் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று கல்வித்துறையே ஆச்சரியப்படும் அளவிற்கு இந்நிகழ்ச்சி நடைபெற்றிருக்கிறது. ஒட்டுமொத்த கல்வித்துறையும் கர்வப்பட வைத்துள்ளது இந்த நிகழ்ச்சி. இந்த நெஞ்சு நெக்குருகும் செய்தியை பற்றி அறிந்து கொள்ள உங்களை கரம் பிடித்து அழைக்கிறது மௌனத்தின் சப்தங்கள். தெலுங்கானா மாநிலம் மஞ்சேரி மாவட்டம் பொனகல் கிராமத்தில் ஒரு அரசு தொடக்கப்பள்ளி உள்ளது. அந்த பள்ளியில் கடந்த பன்னிரண்டு ஆண்டுகளாக ஐம்பத்து மூன்று வயதான ஸ்ரீனிவாசன் என்ற ஆசிரியர் பணிபுரிந்து வருகிறார். அந்த பள்ளியில் ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஸ்ரீனிவாசன் வெறும் ஆசிரியர் மட்டும் அல்ல, பெற்றோர் மற்றும் பாதுகாவலராகவும் இருந்து வந்திருக்கிறார். ஃப்ரெண்ட், பிலாசபர் அண்ட் கைட் என்று ஆங்கிலத்தில் சொல்லுவோமே, அதுபோல அந்த மாணவர்களுக்கு அனைத்துமாக இருந்து வந்ததால் அவர் மாணவர்களின் மனம் கவர்ந்த ஆசிரியராக திகழ்ந்து வந்திருக்கிறார். அரசு பள்ளிதானே, கடமைக்கு வேலை செய்தால் போதும், மாத கடைசியில் எப்படியும் சம்பளம் வந்துவிடப் போகிறது என்று நினைக்காமல் மிகச்சிறந்த ஒரு அர்ப்பணிப்பு மிக்க ஆசிரியராக இவர் பணியாற்றி வந்தார். மாணவர்களின் படிப்பு மட்டுமல்லாமல் அவர்களுடைய ஒழுக்கம் மற்றும் திறமைகளை கண்டறிதல், அவற்றை வளர்த்தல் போன்ற பல்வேறு துறைகளிலும் மாணவர்களை ஊக்குவித்து மிகவும் கண்டிப்புடன் இருப்பார் இந்த ஆசிரியர். அதே நேரத்தில் ஒவ்வொரு மாணவரிடமும் உறவினர் போல பரிவு காட்டி பழகுவார் இவர். ஒரு மாணவர் ஒரு நாள் பள்ளிக்கு வரவில்லை என்றாலும் உடனடியாக அவரது பெற்றோரை தொடர்பு கொண்டு விசாரிப்பார். தொடர்ந்து பள்ளிக்கு வராத மாணவர்களின் வீடுகளுக்கு தாமே நேரில் சென்று பேசி பிரச்சனைகளை தீர்த்து அவரை பள்ளிக்கு வரவைப்பார்.
இந்த நிலையில் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜூலை ஒன்னாம் நாள் இந்த ஆசிரியர் அக்கா பெள்ளிக்குடா என்ற இடத்தில் உள்ள பள்ளிக்கு இடமாற்றம் செய்யப்பட்டார். இப்பள்ளியானது முதலில் அவர் வேலை செய்து கொண்டிருந்த அந்த பள்ளியிலிருந்து சுமார் மூன்று கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. தங்களுக்கு பிடித்த ஆசிரியர் இடமாற்றம் செய்யப்பட்டதும் மாணவர்கள் கண்ணீர் விட்டு கதறி அழுதனர். அவர் வேறு பள்ளிக்கு செல்லக்கூடாது என்று கெஞ்சி கேட்டுக்கொண்டனர். இந்த தகவலை அறிந்த பெற்றோர்களும் பள்ளிக்கு திரண்டு வந்து போராட்டம் நடத்தினார்கள். ஆனால் இது அரசனுடைய ஆணை என்பதனால் இதை மாற்ற முடியாது என்பதை ஒரு கட்டத்தில் அவர்கள் உணர்ந்து கொண்டார்கள். இடமாற்றத்தை எதுவும் செய்ய முடியாது என்பதை உணர்ந்த அந்த மாணவர்கள் நூற்று முப்பத்தி மூணு பேரும் ஸ்ரீனிவாசன் ஆசிரியர் இடமாற்றம் செய்யப்பட்ட அதே பள்ளியில் சென்று படிப்பதற்காக டிசி வாங்கி கொண்டு அங்கு சென்று விட்டனர். மாணவர்களுக்கு பிடித்த ஆசிரியர் இடம் மாறி சென்றால் மாணவர்களிடம் வருத்தம் இருக்கத்தான் செய்யும். ஆனால் சில நாட்களில் அது சரியாகிவிடும். ஆனால் ஸ்ரீனிவாசன் ஆசிரியர் இடம் மாறுதலுக்காக சேர்ந்த பள்ளிக்கு ஐம்பது சதவிகித மாணவர்கள் இரண்டு நாளிலேயே இடம் மாறி சென்றிருப்பது நாங்கள் இதுவரை எங்குமே கேள்விப்படாத ஒரு செய்தியாக உள்ளது என்று மாவட்ட கல்வி அதிகாரி யாதையா அவர்கள் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் ஆசிரியர் என்றால் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று பெருமையுடன் கூறியிருக்கிறார். இப்பள்ளியில் மொத்தம் இருநூற்று ஐம்பது மாணவர்கள் படித்து வந்தார்கள். அவர்களில் பாதி மாணவர்களுக்கு மேல் நூற்றி முப்பத்தி மூன்று பேர் ஆசிரியர் சென்ற பள்ளிக்கே சென்று சேர்ந்திருப்பது வரலாற்றிலேயே இது முதல் முறையாகும். படிப்பில் பின்தங்கிய மாணவர்களுக்கு கூடுதல் கவனம் அளித்து பள்ளி நேரத்திற்கு பிறகு சிறப்பு வகுப்புகள் எடுப்பது, குடும்பச் சூழலால் படிப்பை பாதியில் கைவிடும் குழந்தைகளை நேரில் சென்று விசாரித்து மீண்டும் பள்ளியில் சேர வைப்பது என தனது வேலை நேரம் தாண்டியும் மாணவர்களின் நலனில் அக்கறை கொண்டவராக இவர் இருந்து வந்திருக்கிறார். கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு கூட தமிழகத்தில் பகவான் என்ற ஆசிரியருக்கு பணியிட மாற்றம் கிடைத்தது. ஆனால் அந்த ஆசிரியை அப்பள்ளியில் படித்த மாணவர்கள் வேறு பள்ளிக்கு போகவிடாமல் தடுத்த காணொளி காட்சிகள் இணையத்தில் வைரலாகி வந்தன. ஆனால் தனக்கு பிடித்த ஆசிரியர் இடமாற்றம் பெற்றதால் அப்பள்ளியின் பாதி மாணவர்கள் பள்ளியிலிருந்து விலகி அந்த ஆசிரியர் சென்ற பள்ளிக்கே சென்றிருக்கிறார்கள் என்ற நிகழ்ச்சி அதிர்ச்சியையும் ஆச்சரியத்தையும் சரிவிகித கலவையாக நமக்கு அளிக்கிறது என்பதுதான் உண்மை. ஒரு ஆசிரியர் நினைத்தால் எதையும் செய்யலாம். மாணவர்களுடைய மனதை கவர்வது என்பது அவர்கள் மீது காட்டக்கூடிய ஒரு அக்கறைதான் என்பது இதிலிருந்து நமக்கு தெரிய வருகிறது. இது தொடர்பாக ஆசிரியர் சீனிவாசன் கூறும்போது, பெற்றோர்கள் என் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையை இந்த செயல் காட்டுகிறது.
ஒவ்வொரு மாணவனின் மனநிலையை புரிந்து கொண்டு என் திறமைக்கு ஏற்ப அவர்களது திறமைக்கும் ஏற்ப பாடம் கற்பித்தேனே தவிர வேறொன்றும் நான் செய்யவில்லை. அதை ஏற்றுக்கொண்ட மாணவர்கள் என்னை அதிகம் நேசிக்கத் தொடங்கினர் என்று தன்னிலை விளக்கம் அளித்துள்ளார். உண்மையிலேயே ஆசிரியர் என்பவர் ஏற்றிவிடும் ஏணியாக, தூக்கிச் செல்லும் தோணியாக, வழிகாட்டி மரமாக மாணவர்களுக்கு இருப்பதனால்தான் சிறந்த தலைவர்கள் நாட்டில் இன்னும் உருவாகி கொண்டிருக்கிறார்கள் என்பது மறக்க முடியாத மறுக்க முடியாத உண்மை என்பதனை கூறிக்கொண்டு உம்மிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு தோழி கீதா.